தேவன் சொல்லுகிற வரைக்கும் நான் இங்கே இருப்பேன். பிரச்சனை வர இடத்துல இருக்க கற்றுக்கொள்ள சாதாரண ஜனங்களால முடியாது. ஆனால் ஆராதிக்கிறவங்களால முடியும். ஆனால் அந்த ஆராதிக்கிறதுக்குரிய சத்துவம் என்னன்னா பரிசுத்தம். அந்த பரிசுத்தத்தினுடைய குறிப்பு வரைக்கும் தான் நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். பரிசுத்தம் என்பது வாயில் இல்லை, ஞானத்தில் இல்லை, புத்தியில் எல்லாருக்கும் தெரியும் இதை செய்யக்கூடாதுன்னு. ஆனால் செய்ய வைக்கிறதுக்கு காரணம் என்ன? சூழ்நிலை. சூழ்நிலை மீதும் சம்பந்த சந்தர்ப்பத்தின் மீதும் பழியை போட்டுவிட்டு மனுஷன் தவறு செய்கிறான். அவனால் வாழ்க்கையில் உயர முடியாது. மறுபடியும் அந்த மேனேஜரை சுற்றி சுற்றி வரிய அந்த நிறுவனத்தை விட்டு போகவே முடியாது கடைசி வரைக்கும். முன்னேற்றத்தின் பாதை எவ்வளோ திறந்தாலும் அவனுக்கு பழகிடுச்சு. நம்ம சேர்ந்து குடித்து வெறிச்சா அந்த மேனேஜரோ அந்த அந்த தலைமையில் இருக்கிற முதலாளி நமக்கு அதிகாரி நமக்கு அணுகு சரியாக இருக்கிறான். இப்போ அந்த குடியில் ஒரு பாசம் வருது, அந்த பாவம் செய்கிற பொழுது ஒரு பாசம் வருது. இப்போ அந்த குடிக்க மாட்டேன், நான் அந்த துர்மார்க்கத்துக்கு வரமாட்டேன்னா பகைமை வரும், வேலை செய்ய முடியாது, அங்கேயே நம்ம வேலை செய்ய முடியாது. இப்போ யார் எஜமானராக இருக்கிறா? கர்த்தர் வீட்டின் தலைவர் ஸ்டிக்கர் ஓட்டுறோமே, யார் அந்த இடத்துல நிற்கிறா? ஆண்டவரா, மாம்சமா, ஆவியா? நம்மளை நாமே சோதிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல பெரும்பான்மையான தேவநாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க விழுந்துருவாங்க. ஆவிக்குரிய ஜனங்க வேலையை விட்டுருவாங்க, ஹேஸ்டியாக விட்டுருவாங்க. வானையா நான் கர்த்தருக்காக வந்துடுறேன்னு. ஆனால் கர்த்தர் என்ன சொல்வார்னா, நீ அங்கே இருந்தான் கர்த்தர் சொல்வார். ஈசாக்கு நெடுநாள் அங்கே தங்கியிருந்தான் கேராரூரில். ஏன்? அந்த இடத்துல அபிமெலேக்கு அவன் பெண் ஜாதியே கண் வைக்கிறான், தவறான பார்வையில் பார்க்கிறான். நெடுநாள் தங்கியிருக்கிறான். நம்ம நாள் தான் உடனே காலி பண்ணோம் அந்த இடத்த விட்டு. கர்த்தரா கர்த்தர்கிட்ட கேட்கறதுக்கு கூட டைம் இருக்காது. நம்ம உடனே அந்த இடத்த காலி பண்ணிடணும் அப்படி என்பதுதான் நம்மளோட சிந்தை. நான் என்ன சொல்கிறேன், கர்த்தருடைய வழியில் சொல்கிறேன், நீங்கள் அந்த இடத்துல இருங்க, சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போடுவார். அந்த அளவுக்கு உங்கள் பரிசுத்தத்துக்கு நீங்கள் நிற்கிறீங்களான்னு கர்த்தர் பார்ப்பார். அது உண்மை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை. அவனோடு ஒத்து போனால் அது விஷயம் வேற, அவனுக்கு எதிர்த்து நிற்கிறத போல இருக்கும். அதில் ரட்சிக்கப்பட்ட ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நேற்று வரைக்கும் என் கூட சேர்ந்து எல்லாம் தப்பு பண்ணிட்டு இன்றைக்கி வந்து அவன் பத்தினி வேஷம் போடுறான், உத்தம வேஷம் போடுறான்ற அளவுக்கு பேசி வரும். பிரியமே ரூபவதியே, கர்த்தருக்காக நில்லுங்க. நான் ஏஞ்சி நிற்கிறது சொல்ல, கர்த்தருக்காக இந்த சூழ்நிலை நிற்கணும். நீங்கள் வாய் இருக்கும் இங்கேருந்து இது வரைக்கும். நான் சுவிசேஷம் சொல்ல போகிறேன், நான் வட இந்தியா ஊழியத்துக்கு போகிறேன், தென்னிந்தியா ஊழியத்துக்கு போகிறேன், காட்டுவாசிக்கு போகிறேன், நாட்டுவாசிக்கு போகிறேன். உனக்கு வர சோதனையே ஒரு ஊழியம். வேலை ஸ்தலத்தில் உனக்கு வர சோதனையே ஒரு சோதனையே ஒரு ஊழியம். நீங்கள் சத்தியத்தை சொல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, உங்கள் ஜீவியம் காமிச்சு கொடுத்துரும். சம்பளம் கொடுக்கறது நீங்கள் சத்தியத்தை சொல்கிறதுக்கு இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த வேலைக்கு போய் நான் ஊழியம் செய்கிறேன்றது பகுதி நேரத்தில் செய்யலாம். ஆனால் வேலை நேரத்தில் போய் செஞ்சு சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் வேறு வேலை எதுவும் செஞ்சிட போகிறீங்க, பொய்யர் ஆகிடுவீங்க, பிரச்சனை ஆகிடும்.